சூளகிரி அருகே பல ஆண்டுகளாக அப்பாவின் சொத்தில் பங்கு வழங்கப்படாததை முறையாக எழுதி கொண்ட மகள் போலி ஆவணங்கள் மூலம் எழுதி கொண்டதாக புகார் அளித்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த அத்திமுகம் அருகே உள்ள ஏ செட்டிப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் சக்கார் லப்பா. இவருக்கு மூன்று ஆண்கள் ஐந்து பெண்கள் என எட்டு பிள்ளைகள் வாரிசாக உள்ள நிலையில் சக்கார் லப்பா உயிரிழந்ததும் எட்டு வாரிசுகளில் ஒருவரான நாகராஜ் என்பவர் தனது மனைவியை விவாகரத்து செய்வதாக கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ஒன்றரை ஏக்கர் நிலத்தினை பத்திரப்பதிவு செய்த நிலையில் சக்காரலப்பாவின் இரண்டாவது மகளான சாலம்மா என்பவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு வழங்கிட சகோதரர் சகோதரிகளை கேட்டு வந்தும் பிரித்து தராத நிலையில் சாலம்மா தனது அப்பாவின் சொத்தில் தனது பங்கான ஒன்றரை ஏக்கர் நிலத்தினை எல்லைகள் குறிப்பிடாமல் பத்திரம் பதிவு செய்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் பத்திரப்பதிவு செய்த நிலையில் நேற்று முன்தினம் மற்ற வாரிசுகள் ஏழு பேர் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரகத்தில் சாலம்மா மகன் சிவா என்பவர் போலி வாரிசு மூலம் பத்திரப்பதிவு செய்ததாக மனு அளித்துள்ளனர். இது குறித்து சிவா கொடுத்த பேட்டியில் தனது அம்மாவின் பங்கை தான் முறைப்படி பத்திரப்பதிவு செய்துள்ளோம். எங்களுக்கு முன்பாக எனது மாமா நாகராஜ் பத்திரப்பதிவு செய்ததை இவர்கள் யாரும் கேட்கவில்லை. என் மீது கொடுத்த புகாரை நான் நேரில் அதிகாரிகளிடம் பதிலளிப்பேன். ஆனால் என் மீது அவதூறு பரப்பும் வகையில் நடக்கும் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க இருப்பதாக கூறிய அவர், எனது அம்மா மற்றும் மாமா ஆகியோரின் பத்திரங்களை ரத்து செய்து எட்டு வாரிசுகள் இணையாக பிரித்துக் கொள்ள முன்வந்தால் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்றார்.
இப்போ வந்து அது வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நாலு ஏக்கரை பண்ணிட்டு வந்திருக்கேன் ஆ, சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கிறது ஒரு ஏக்கரை இருபத்தெட்டு சென்ட்டு தான். லீகலாக தான் பண்ணியிருக்கேன். ஆ, என் மேலே தப்பான ஆ, புகார் கொடுத்துருக்காங்க. நானும் அவங்க மேலே எங்கள் மாமா மூணு பேர், வெங்கடேஷ், கிட்டப்பா, நாகராஜ், இவங்க மூணு பேரையும் ரிட்டர்ன் கம்ப்ளீட் கொடுத்து அவங்கள கேட்குற பதிலுக்கு நான் ஆன்சர் கொடுக்குறேன் எஸ்பி ஆஃபீஸில்.